ஹாய் வீவர்ஸ், இது Banu organic garden Tamil channel. நான் உங்கள் பானு. இன்றைக்கி பொங்கலுக்கு நிறைய பூக்கள் அறுவடை நம்ம மாடி தோட்டத்துலேருந்தே நான் பண்ணியிருக்கேன். அந்த அறுவடை வீடியோ தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி உழவர் திருநாள், நம் தைப்பொங்கல் திருநாள். எல்லாருக்கும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். உங்கள் மாடி தோட்டத்துலேருந்து நீங்களும் நிறைய பூக்கள் பறிச்சிங்களா? இந்த பொங்கலை எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த வருடம் மாடி தோட்டத்துக்கு மட்டுமில்லை, ஒவ்வொரு வருடமும் மாடி தோட்டத்துலேருந்து நிறைய பூக்கள் ஒவ்வொரு பண்டிகைக்கும் நான் பறிச்சுக்கிட்டே இருக்கேன். தீபாவளி ஆகட்டும், பொங்கல் ஆகட்டும், அப்புறம் கொலு வைக்கிற சமயத்தில் நவராத்திரி திருநாள், எல்லா நேரத்துலேருந்து வெளியில் காசு கொடுத்து வாங்காமல் நம்ம மாடி தோட்டத்துலேருந்து இயற்கையான முறையில் நிறைய பூக்கள் நம்மளால் பூக்க வைக்க முடியும், பூச்செடிகள் வளர்க்க முடியும். வேண்டான்னு சொல்லி வெளியில் தூக்கி கொட்டுற காய்கறி கழிவு வச்சு சிம்பிளாக ஒரு மாடித்தோட்டம் நம்ம எல்லாராலையும் ரன் பண்ண முடியும். கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Banu organic garden Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம நிறைய பூக்கள் அறுவடைன்னு சொன்னேன் இல்லையா, அதை பார்க்கலாம். இந்த சங்குப்பூ அந்த பக்கம் கொஞ்சம் எட்டி எட்டி பறிக்க வேண்டியதாக இருக்குங்க. நிறைய பூக்கள் சங்குப்பூ செடியிலேருந்து இன்றைக்கி நான் பறிச்சிருக்கேன். மழை நேரத்தில் மட்டும்தான் பூக்குதுன்னு இல்லைங்க, இப்போவும் இந்த சங்குப்பூ செடிகளை தொடர்ந்து பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்குது. முதல்ல நித்தியமல்லி இந்த பக்கம் செடியாக வளர்க்குற நித்தியமல்லி பார்த்தீங்க, கொஞ்சம் பூக்கள் பறித்தேன். இப்போ சங்குப்பூ செடியிலேருந்து பூக்கள் பறிச்சிட்ருக்கேன். எல்லாமே வந்து நிறைய உரங்கள் கொடுத்து தான் செடிகள் வளர்க்கணும் அப்படின்னு இல்லைங்க. வெளியில் தூக்கி கொட்டுறோம் பார்த்தீங்களா, வேண்டான்னு சொல்லி காய்கறி கழிவு, அதை வச்சு சிம்பிளாக ஒரு gardening எல்லாரும் பண்ணலாம். நம்ம செடி வைக்கிறோம் பார்த்தீங்களா, க்ரோ பேக்கு, அதுலேயே கொஞ்சம் மண்ணை போட்டு காய்கறி கழிவை போட்டு நீங்கள் composting பண்ணலாம். ஒரு இருபத்தொன்னுலேருந்து இருபத்தஞ்சி நாளில் அது வந்து எயிட்டி பர்சன்ட் compost ஆகிடும். அதுலேயே நீங்கள் செடிகள் வைக்கலாம். எதுக்காகன்னு சொல்கிறேன்னா சூடு கம்மியாயிடும். composting நடக்கும்போது தான் லேசான ஒரு சூடு இருக்கும். அதுக்கப்புறம் சூடு குறைய ஆரம்பித்த பிறகு நீங்கள் அதில் செடிகள் வைக்கலாம். அதுக்கு தான் சொன்னால் அடுத்த வீடியோவில் கிச்சன் வேஸ்ட்டை போட்டு மண்ணை போட்டு உடனே composting ரெடி பண்ணால் அதே தொட்டியோ இல்லை பக்கெட்டோ இல்லை சின்ன வாட்டர் பாட்டிலோ அதுலேயே நான் உங்களுக்கு புதினா தண்டுகள் ஊனி காட்ட போகிறேன். எப்படி அது தழைஞ்சு வருது, நான் எப்படி அறுவடை பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். இப்போ ஜாதி பூக்கள் பூச்செடியிலேருந்து நிறைய பூக்கள். இந்த ஜாதி பூச்செடி கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக பூத்துக்கிட்டே இருக்குங்க. இப்போது தொடர்ந்து இந்த பொங்கலுக்கும் ஜாதி பூச்செடியிலேருந்து நிறைய பூக்கள் பறிக்கிறேன் பாருங்கள். மாதா மாதமோ இல்லை பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவையோ ஒரே ஒரு கைப்பிடி மண்புழு உரம் போட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் காய்கறி கழிவு compost பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த உரத்தை மாதா மாதம் ஒரு கைப்பிடி கொடுத்தீங்கனாலே போதும். செடிகள்லேருந்து ஒரு சூப்பரான ஈல்டு தொடர்ந்து நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். பாருங்கள், நிறைய ஜாதி மல்லி பூ பறிச்சிருக்கேன், சங்குப்பூ பறிச்சிருக்கேன். இன்னும் நிறைய மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள் ஜாதி மல்லி செடி. இந்த பக்கம் கொடியாக போய்கிட்டு இருக்கிற நித்திய நித்திய மல்லி கொடி. ஒரு நித்திய மல்லி செடியை செடியாகவே வளர்க்குறேன், ஒரு நித்திய மல்லி கொடியாக ஏற்றி விட்டுருக்கேன். இந்த வெண்டை செடியை பாருங்களேன், ஒவ்வொரு இலையும் எவ்வளோ பெருசு இருக்குது அப்படின்னு.
எவ்வளவு பெரிய பெரிய இலைகளாக இருக்குது. வெண்டை செடியில் பூக்கள் பூத்து காய்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த தைப்பட்டத்துக்கு சிவப்பு வெண்டை, பச்சை பருமன் வெண்டை, அப்புறம் வந்து யானை தந்தை வெண்டை, இதெல்லாமே ட்ரை பண்ணியிருக்கேன். எல்லாமே பூக்கள் வந்து காய்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்த வீடியோவில் வெண்டை அறுவடை பார்க்கலாம். ஒரே ஒரு கத்திரி செடி தாங்க வந்திருக்கு. அது என்ன கத்திரின்னே தெரியல. நிறைய கத்திரி விதைகள் ட்ரை பண்ணால் ஆனால் முளைப்பு திறன் சுமாராக இருக்குது. அதில் தப்பு தவறி ஒரே ஒரு கத்திரி செடியில் செடி வந்திருக்கு. அதுலேருந்து நமக்கு காய்கள் கிடைக்குதா அப்படின்னு பார்க்கலாம். என்னோடய சாமந்தி பூச்செடியிலேருந்து இன்றைக்கி நான் பொங்கலுக்காக போகி அன்றைக்கி நான் இதை அறுவடை பண்ணியிருக்கேன். அதுதான் அவங்க கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். எவ்வளவு பூக்கள் இருக்குது பாருங்கள் சாமந்தி பூச்செடியில். ஆல்ரெடி எல்லோ பூச்செடியிலையும் மொட்டுக்கள் வந்திருக்குங்க. ஆனால் இன்னும் விரியலை. இந்த பர்பிள் கலர் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான கலர், நிறைய பூக்கள்ங்க. இந்த வருடம் கொஞ்சம் லேட்டாக ஆனதுனாலேயோ என்னமோ மொட்டுக்கள் வச்சுது. பூக்கள் கொஞ்சம் சிறிய சைஸில் தாங்க இருக்குது. ஆனால் நிறைய பூக்கள் நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கு. இது இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணோம்னா பூக்கள் கொஞ்சம் பெரிதாகும். ஆனால் எனக்கு தேவையாக இருக்கிறதுனால இதுலேயே பெரிய பூக்களாக இருக்கிறத பார்த்து இன்றைக்கி நான் அறுவடை பண்ணிக்கிறேன். சில பூக்கள் பாருங்கள் பெரிய பூக்களாக இருக்குது. அதை மட்டும் நான் பறித்து எடுத்துக்கிறேன். இன்னும் விரியலைங்க. சில பூக்கள் சின்ன சின்னதாக இருக்குது. அதெல்லாம் இதை பறித்த பிறகு அந்த பூக்கள் எல்லாம் விரிய ஆரம்பிக்கும். எப்போவுமே சாமந்தி பூச்செடி மட்டும் நல்ல விரிஞ்ச பூக்களை நீங்கள் முதல்ல பறிச்சிட்டிங்கன்னா பின்னாடியே மலர்ந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள் கம்மியாக, அதெல்லாம் நல்லா விரிஞ்சு பெரிய பூக்களாக மாறும். அதனால் அழகாக இருந்தது அப்படின்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வச்சு அழகு பார்க்கலாம். அதுக்கப்புறம் பூக்கள் பெரிதாக எடுத்துனா கண்டிப்பாக அதை நீங்கள் பறிக்கணும். அப்போ தான் பின்னாடியே வர மொட்டுக்கள் பூக்கள் எல்லாம் நல்லா மலர ஆரம்பிக்கும். இந்த வருடம் பொங்கலுக்கு எனக்கு எக்கச்சக்க சாமந்தி பூ அறுவடை. அதுவும் எனக்கு பிடிச்ச கலர் இது. கொஞ்சம் லேட்டாக மொட்டு வந்து லேட்டாக பூக்க ஆரம்பித்தாலும் எனக்கு பொங்கல் அப்போ கரெக்டாக பூ பூத்துருச்சுங்க. ஒவ்வொரு வருடமும் இது பொங்கல் சமயத்தில் கரெக்டாக பூக்கள் பூத்துருது. என்னோடய வளர்ப்பில் இந்த சாமந்தி பூச்செடியை வளர்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டது, லேட்டானாலும் கண்டிப்பாக பொங்கல் சமயத்தில் இதுலேருந்து பூக்கள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்குதுங்க. ஒவ்வொரு வருடமும் இது எனக்கு தொடர்ந்து நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். அதனால் இந்த கிளைமேட்டில் நீங்கள் அந்த சாமந்தி பூச்செடியை கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணலாம். ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் இந்த மாதிரி மாதத்தில் நர்சரியில் போய் நீங்கள் புதுசாக செடி வாங்கிட்டு வந்து வைக்கலாம். ஒரு சகோதரி கமெண்ட் செக்ஷனில் சாமந்தி பூச்செடியை நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்த மண் வந்து அப்படியே மண்ணோடு வைக்கணுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. உதிர் உதிரான செம்மண்ணாக இருந்ததுன்னா பொல பொலன்னு நீங்கள் அப்படியே வைக்கலாம். நல்லா பிசுக்கு தன்மையுடைய களிமண் அந்த மாதிரி இருக்குது அந்த செம்மண் அப்படின்னா அடிப்பக்கத்தை கொஞ்சம் உதுத்து விட்டுட்டு அப்புறமா நீங்கள் கொஞ்சம் மண்ணோடு வைக்கலாம். அந்த மாதிரி வச்சிங்கனாலும் சூப்பராக தழைஞ்சு வரும். ரொம்ப பிசுக்கு இருக்கிற மண்ணாக இருந்தால் நீங்கள் அப்படியே வைக்க முடியாது. கொஞ்சம் மண்ணை உதுத்து எடுத்துருங்க, அதுக்கப்புறம் வைங்க. நீங்கள் வைக்கிற மண் கலவையும் நல்ல பொல பொலன்னு உதிர் உதிரான மண் கலவையில் வைங்க, சூப்பராக தழைஞ்சு வரும். நெக்ஸ்ட் வீடியோ இந்த சாமந்தி பூச்செடி பதியம் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பற்றி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி இந்த ஹாப்பியான மொமெண்ட்டை உங்கள் கூட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே சந்தோஷம்.
உங்கள் எல்லாருக்கும் மீண்டும் ஒரு முறை நம் உழவர் திருநாளாம் தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம அனைவரும் கண்டிப்பாக இயற்கையை நேசிக்கணும். இயற்கை சுற்றுச்சூழலை மாசுபடுத்தாமல் பஞ்சபூதங்களை போற்றி பாதுகாக்கணும். உழவுக்கு கண்டிப்பாக உயிரூட்டணும். உழவர்களை இந்த நாளில் நம்ம போற்றி வணங்கணும். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம Banu organic garden Tamil சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.